7 8 9 11 11 5 16 6 1 7. Nagajothi, you worship Ganapathi. 7 8 9 10 11 5 16 6 1 7. Nagajothi, you worship Ganapathi, go to Ganapathi temple every day. You will get good result. Nagajothi, go to Ganapathi temple every day. You will get good result. Doctor Nalina, நீங்கள் ஃபாரின் ஜாப்பு வேணும்னா எவ்ரி ஃப்ரைடே அம்பிகைக்கு 16 நெய் விளக்கு போடுங்க. 5 ஃப்ரைடே நீங்கள் செய்கிறதுக்குள்ளே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். மாலை வணக்கம். உங்கள் டெய்லரிங் பார்த்த செம. நான் ஒரு வீடியோ போட்டேன். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் வீடியோ வச்சு என்ன அழகாக இருக்குது எம்ப்ராய்டரி ஒர்க்கு. ஆர்டர்ஸ் நிறைய வருமா ரேவதி? ஆர்டர்ஸ் நிறைய வருமா? வணக்கம் வணக்கம். முடிக்கலான்னு நினச்சேன். Thank you. Every day go. Whenever you get time, go to Ganapathi temple. 11 prakaras, 11 prakaras do. You will get good result.
நீங்கள் மணிமுருகன் பெருமாள் கோயிலை புதன்கிழமை தோறும் 5 சுற்று சுற்றுங்க. புதன்கிழமை தோறும் 5 பிரகாரம் சுற்றுங்க. துளசி ஒரு முழம் சாத்துங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் தீந்துரும். Thank you. நல்லா இருக்கிறேன். Super embroidery. உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறைய வருமா? ப்ரமோஷன் வர்றதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை கும்பிடுங்க. ப்ரமோஷன் தானே வரும். உங்களுக்கு நல்ல தொழில் பெருக முருகரை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி என் தொழில் பெருகணும் ஐயான்னு சொல்லி வேண்டுங்க.